மேச ராசி நபர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதத்தில் ராசிநாதன் நீச அமைப்பில் இருக்கிறது ஒரு காரணம். அதாவது என்ன காரணம்னா, இந்த மாதத்தோட நீச விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வருது. நீச விஷயங்கள். ஸோ நீச இடத்த விட்டு கடப்பதற்கு நீங்கள் தயாராகுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதாவது என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மேசராசி நபர்கள் அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ நீசம் நீசம்னா ஒன்றும் இல்லாத நிலைமையிலேருந்து வெளில வர்றதுன்னு அர்த்தம். ஸோ ராசிநாதன் நீசத்தை விட்டு நீசப்பாகை, கடகத்துடைய ஆரம்ப அமைப்புகளில் நீசப்பாகை இருக்கும். இந்த நீசப்பாகையை விட்டு செவ்வாய் கடக்க போகுது. இது கொஞ்சம் பலகீனமான அமைப்புகளிலிருந்து வெளில வரக்கூடிய ஒரு பலமான அமைப்பு. அதே சமயம் இந்த மாசத்துல கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும். ஒரேடியாக வந்து எல்லாமே கிளியர் ஆகிடுமா, எல்லா பலகீனமும் மறைஞ்சிருமானா கொஞ்சம் கொஞ்சமாக மறைய போகுது. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி சதவீதம் எண்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பலகீன அமைப்புகள் போகும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் இருக்கும். ஆனால் ராசிநாதன் கொஞ்சம் வீக்கான அமைப்பில் இருந்தாலும் ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய இன்னொரு பவரான கிரகம் சூரியன், இன்னொரு பவரான கிரகம், பவர் கிரகம் சூரியன் வந்து யோக கிரகம் இல்லையா மேஷ ராசிக்கு, அது வந்து உச்ச அமைப்பில் ராசியில் வந்துடும். ஸோ ஒரு கிரகம் பலகீனமானாலும் யோக கிரகம் பங்கப்படாத வகையில் பலமாக இருப்பது கூடுதல் உத்வேகம்தான். அப்போ மேசராசி நபர்கள் கொஞ்சம் நீங்கள் அதிகமான ஆக்டிவேஷனில் இருப்பீங்க. இந்த மாதம் கொஞ்சம் ஃபயராக இருப்பீங்க. சில ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். சில தப்பு ரைட்டு அப்படிங்கிறது புரிய வந்துடும். எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்துடும். ஆகும் ஆகாதுங்கிறது தெரிய வந்துடும். ஸோ எல்லாமே கேள்வி கேட்குற அமைப்பில் நீங்கள் போயிடுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்கிற அமைப்பில் இருந்திருப்பீங்க, இல்லை சொல்ல முடியாத அமைப்பில் கூட இருந்திருப்பீங்க. இதுக்கு மேற்பட்டு நீங்கள் கேள்வி கேட்குற அமைப்பில் மாறிடுவீங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த துணிச்சல் பவரு எல்லாம் வந்துடும். ஸோ உங்களோட பர்சனல் லைஃபே நம்ம சேர்த்து சொல்லலாம். கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய மாதங்கிறது இந்த ஏப்ரல் மாதம். ரெண்டாவது ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு மேசராசிக்கு. ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காத வகையில் நமக்கு வேணுங்கிறத நம்ம செஞ்சு தான் ஆகணும். என்னதான் ஏழரை நடந்தாலும் நடக்கிறத நடக்கட்டும், நம்ம உள்ளதை நம்ம தான் பண்ணி பார்க்கணும், யாரும் வந்து கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு முனைப்பு உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். பட் ஏழரை சனியை பற்றி நம்ம ஒரு விளக்கம் கொடுக்குறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு விளக்கம் கொடுக்குறோம். அதை நம்ம சேனலில் கேட்டிருப்பீங்க, சனி பயிற்சி பலன்லாம் போட்டாச்சு. அதனால் மேசராசி நபர்கள் ரொம்ப மாதம் கழித்து, பல மாதங்கள் கழித்து ஒரு தைரியமான ஒரு மேசராசி நபராக, ஒரு பழைய கொஞ்சம் விவரம் உள்ள கொஞ்சம் அடிபட்டு போன அமைப்புலேருந்துலாம் வெளியே வந்து கொஞ்சம் தன்னம்பிக்கை மேசராசி நபர்களாக இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே ஆக்டிவாக மாறுவீங்க. அதே சமயம் பனிரெண்டில் புதன் இந்த மாத கடைசி அமைப்புகளில் பனிரெண்டாம் இடத்துடன் புதன் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா, கடன் பிரச்சனைகள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, கடன்காரங்க தொந்தரவு, கடனை கொடுக்கறது போகிறது வர்றது, இந்த தொந்தரவு மாத கடைசியில் கொஞ்சம் ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் சரி பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த கடன் பிரச்சனை, கடன் கொடுத்தவங்களுடைய வாக்குவாத அமைப்புகள், இது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த விஷயங்களை கொஞ்சம் சரி பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ பணங்காசு கொஞ்சம் டைட்டான போ சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொஞ்சம் அதை சரி கட்ட ஆரம்பிப்பீங்க உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும். ஸோ மேசராசிக்கு ஒன்றும் குறைகளை ஒன்றும் அதிகமாக சொல்கிற மாதிரி அமைப்புகள் இல்லை, நிறைகள் இருக்குது. அது இந்த மாதத்தில் பார்ப்பீங்க. அடுத்து ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நடக்க போகுது. ஏப்ரலில் முடிச்சுட்டு மே மாதம் நம்ம சேனலை தொடர்ந்து பா பார்த்துட்டு வாங்க. அதுக்கு அடுத்த அந்த கிரக பயிற்சிகள்லாம் என்ன செய்யும், மேற்கொண்டு எப்படி போகலாம். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு தான் அடுத்தது. அடுத்த ராகு கேது பயிற்சி என்ன செய்ய போகுது, குரு பயிற்சி மூணில் போக போகுது, அது என்ன செய்ய போகுது அப்படிங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. அஸ்ட்ராலஜி ரீதியாக என்ன நடக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போ நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு தான் தெரிஞ்சுக்கிறது. மற்றபடி மேசராசி நபர்கள் ஒரு கொடுத்து வச்ச சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் நல்ல தேவைகள், உங்களுக்கான அந்த கஷ்ட நஷ்டங்கள் அமைப்புகள் இருந்தாலும் உங்களோட தேவைகள் இந்த மாதத்தில் பூர்த்தியாகும்படி சில சூழ்நிலைகள் அமையும். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் சூழ்நிலை அமைவது, வாய்ப்புகள் அமைவது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுலேருந்து உங்களுக்கு பெட்டரான ஒரு சாய்ஸ் கிடைக்கும். நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கலாம்.